Welcome to Kids Tales Tamil. Tamil எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு. ஆயுத எழுத்து ஒன்று.
ஆ அரிசி.
ஆ அரிசி.
ஆ ஆலமரம்.
ஆ ஆலமரம்.
இ இஞ்சி.
இ இஞ்சி.
ஈ ஈச்சமரம்.
ஈ ஈச்சமரம்.
உ உரல்.
உ உரல்.
ஊ ஊதுபத்தி.
ஊ ஊதுபத்தி.
எ எருமை மாடு.
எ எருமை மாடு.
ஏ ஏலக்காய்.
ஏ ஏலக்காய்.
ஐ ஐராவதம்.
ஐ ஐராவதம்.
ஒ ஒலிபெருக்கி.
ஓ ஒலிபெருக்கி.
ஓ ஓமம்.
ஓ ஓமம்.
ஔ ஔதசியம்.
ஔ ஔதசியம்.
அக் பக்ரி.
அக் பக்ரி. பக்ரினா படகு. அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ அக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய் பாய்.